இன்றைய பதிவில் எது குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு கேது தோஷம் இதன் சார்ந்த ஒரு தகவல்களை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஜாதகத்தில் இந்த ராகு கேது அப்படிங்கிற கிரகங்களை சாயா கிரகங்கள், பாம்பு கிரகங்கள் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இந்த ராகுவும் கேதுவும் ஒரு தேவையில்லாத இடங்கள்ல அமரும் பொழுது அவங்களுக்கு சர்ப்பதோஷம் அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. அதாவது லக்னத்தில், குடும்பஸ்தானத்தில், கலத்திரஸ்தானத்தில், அதுபோல் ஆயுள் ஸ்தானத்தில், இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் சர்ப்ப கிரகங்கள் அமரும் பொழுது அவங்களுக்கு சர்ப்பதோஷம் வருகின்றது. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராகு கேதுவுக்குள்ள மற்ற கிரகங்கள் லக்னம் உட்பட அனைத்துமே வந்து ராகு கேதுக்குள்ள அடங்கி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அது வந்து கால சர்ப்பதோஷம் அப்படிங்கிற ஒரு பெரிய தோஷமாக பார்க்கப்படுகின்றது. இந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை அவங்க எதிர்கொள்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் ராகுவுக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா திருநாகேஸ்வரம் போய் வழிபாடுகள் செய்யலாம். கேதுவுக்கு பண்ணணும்னு விரும்பக்கூடிய நபர்கள் காளஹஸ்தி போய் பண்ணலாம். கீழ்பெரும்பள்ளம் போய் வந்து பரிகாரங்கள் செய்யலாம். இவ்விருவருக்கும் சேர்ந்து எங்கேயாவது பரிகாரத்தலம் இருக்கா அப்படின்னு சொன்னால் திருப்பாம்புரம் அப்படிங்கிற இடத்துல ராகு கேதுவிற்கு இணைந்தே வந்து பரிகாரங்கள் செய்யலாம்.